ஐயா இது என்ன பட்டாசுங்க ஐயா இது?
இது வந்து பிஜிலி பட்டாசு.
பிஜிலி பட்டாசா?
பிஜிலி பிஜிலி.
இது எத்தனை வருஷமா அது பண்ணுறீங்க?
இதா?
ஆ,
இது நான் ஒரு 25-30 வருஷமாக பண்ணிட்டு தான் இருக்கேன்.
25 வருஷத்துக்கு மேலே பண்ணுறீங்க.
ஆமாம்.
இப்போ இதில் என்ன ஒர்க்கு பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ இந்த பட்டாசுல
இப்போ வந்து வளையத்தில் அடிக்கிட்டு இருக்கேன் அந்த குழாயை.
வளையத்தில் அடுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த வளையத்தில் அடுக்குனதுக்கு அப்புறம் என்ன ப்ராசஸ் பண்ணுவீங்க?
அடுக்கிற பிறகு அவங்க ஃபேக்ட்ரி கொண்டு வருவாங்க.
ஃபேக்ட்ரி கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க?
கொண்டு போய் ஒரு சைடு பூரா மண் வச்சு அடைப்பாங்க.
ஒரு சைடு ஃபுல்லாக மண் வச்சு அடிப்பாங்க.
அடைச்சிட்டு மறுபக்கம் கெமிக்கலு திரி வச்சு வெடியாக்குவாங்க.
ம். ஓ, இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க ஐயா?
அவ்வளோ. அது 2-3 நாளில் முடிச்சிருவாங்க, வெடியாக்கிடுவாங்க.
3 நாளில்.
ஆமாம்.
ஓகே. இது இப்போ
ஒரு நாளைக்கு மண் வைப்பாங்க, தூர் ஒரு பக்கம் அடைப்பாங்க.
ஆ
மறுநாள் கெமிக்கல்லாம் அடித்து அதுக்கு மறுநாள் வெடியாக்கிடுவாங்க.
சரிங்க.
ம்.
இப்போ இந்த ரவுண்ட் ரவுண்டாக இப்போ பண்ணுறீங்களா, இது வந்து எப்படி பண்ணுறீங்க?
எது
கையால் பசை வச்சு ஓட்டுவீங்களா?
இந்த வெடியா?
ஆ, மிஷினில் ஆட்டோமேட்டிக்காக ஓட்டிடும்.
இல்லை, மிஷினால். ஆமாம், மிஷினில்.
ஓகே. இப்போ இந்த ஒரு ரோலர் பண்ணுறீங்கல்ல, இது பண்ணுறதுனால எவ்வளோ வருமானம் உங்களுக்கு ஒரு இதுக்கு?
ஆமாம். அதுக்கா?
ஆ
அதுக்கு வருமானம் வருது. வளையத்துக்கு கணக்கு பண்ணி ஒரு 6 ரூபா கூலி கொடுப்பாங்க.
ஆ
அது இப்போ எனக்கு 2 ரூபா 2000 ரூபா கொடுத்து போக அந்த மிஷின் ஓட்டுறது, மிஷின் வாடகை, அதுக்கெல்லாம் அப்படி போயிடும்.
ம். ஓகே. இப்போ நீங்கள் கையில் வச்சு இப்போ பண்ணுறீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரோலர் வந்து எத்தனை பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு?
ஆமாம். 400 450 பண்ணலாம்.
450 பண்ணுவீங்க.
ம். இந்த வளையம்
450 பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ வருமானம் இருக்கும் உங்களுக்கு?
1000 ரூபா கிடைக்கும்.
1000 ரூபா கிடைக்கும்.
ம்.